இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது 10th maths easy way to pass. இது வரைக்கும் நான் எதுவுமே படிக்கலை, ஆனால் நான் பாஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணோம்னா, எல்லா சாப்டரில் இருக்க 1 மார்க்கை ஃபுல்லாக தரவு பண்ணிக்கணும். அதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக 12 மார்க் எடுத்துடலாம். அடுத்தது கிராஃப் தேர்ட் சாப்டரில் இருக்குது. அதுலேருந்து எல்லாம் பார்க்க வேண்டாம். மாறுபாடுகள் வரைபடங்கள் அதில் ஒரு 10 கணக்கு இருக்கும். அதே மாதிரி இருபடி சமன்பாடுகள் வரைபடங்களில் ஃபஸ்ட்டு மாடல் மட்டும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 9 கணக்கு இருக்கும். இந்த 19 கணக்கு மட்டும் பார்த்து வச்சோம்னா அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 8 மார்க் இருக்கும். அடுத்து ஜாமெண்ட்ரி ஃபோர்த்து சாப்டர், இதில் வடிவத்து முக்கோணம் வரைதலில் 2 மாடல் இருக்கும். இதில் 6 கணக்கு இருக்குது. அதே மாதிரி தொடுகோடு வரைதலில் 3 மாடல் 9 கணக்கு. இந்த 15 கேள்வி பார்த்தாலே நமக்கு 8 மார்க்கு நிச்சயமாக எடுத்துக்கிற முடியும். ஸோ நம்ம 1 மார்க் கிராஃப் ஜாமெண்ட்ரி இதை கவர் பண்ணாலே 28 மார்க் நம்ம அழகாக எடுத்துடலாம். அடுத்தது ஃபஸ்ட்டு சாப்டரில் ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய அம்புக்குறி படம். இந்த அம்புக்குறி படம் 5 மார்க்கில் கேட்பாங்க. இதை பார்த்தா கண்டிப்பாக ஒரு 4 மார்க் எடுக்கலாம். மினிமம் 2 மார்க்கு. பயிற்சி 1.1 அதில் இருக்கிற ஒரு 7 கணக்கு இருக்குது, அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதில் 2 மார்க். ஸோ இந்த ரெண்டையும் கவர் பண்ணாலே ஃபஸ்ட்டு சாப்டர் பொறுத்த வரைக்கும் மினிமம் 2 மார்க், மேக்ஸிமம் ஒரு 7 மார்க் நம்மளால் எடுக்க முடியும். அடுத்து தேற்றம் ஃபோர்த்து சாப்டரில் தேற்றம் 3 தேற்றம் இருக்கும். பிதாகரஸ், தேல்ஸ், கோண இருசம வெட்டு தேற்றம். தேற்றம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே படிக்கணும் அவசியம் இல்லை. வரையறையும் அந்த டயக்ராம் மட்டும் படம் மட்டும் போட்டாலே போதுமானது. அதுக்கு 2 மார்க் உண்டு. அடுத்தது ஃபிஃப்த்து சாப்டரில் நாற்கரத்தின் பரப்பு, முக்கோணத்தின் பரப்பு, இதுக்கான ஃபார்முலா மட்டும் எழுதி அந்த நம்பர் சப்ஸ்டிட் பண்ணாலே 2 மார்க். நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ண வேண்டாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது செவன்த்து சாப்டரில் அளவியல். அளவியல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 6 ஃபார்முலா படித்தா கூட போதும், 2 மார்க் எடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு கேள்வி ஒரு 5-6 கேள்வி இருக்கும் கொஷின் பேப்பர் எடுத்திங்கன்னா அதில் நம்ம மினிமம் 2 மார்க், மேக்ஸிமம் ஒரு 5 மார்க் நம்மளால் எடுக்க முடியும். அடுத்து எட்டாவது சாப்டரில் வீச்சுனா என்ன, வீச்சு கேளு, இதில் குறைவான கேள்விகள் தான் இருக்கும். அடுத்து பகடை நாணயம். இந்த பகடை நாணயம் பொறுத்த வரைக்கும் எஸ் கூறுவெளினா என்ன, என் ஆஃப் எஸ் என்ன, இந்த 2 ஸ்டெப் மட்டும் எழுதினாலே போதும். அதில் மினிமம் 2 மார்க், மேக்ஸிமம் ஒரு 8 மார்க் எடுக்கலாம். அடுத்து தேர்ட் சாப்டரில் ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடியது அணிகள். அணிகள் பொறுத்த வரைக்கும் அணிகள் அமைத்தல் எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். ஏ டிரான்ஸ்போஸ் நிரல் நிறை மாற்று அணி. சில சம்லலாம் A plus B A minus B 5 mark சம்லலாம் நம்ம கேட்டிருப்பாங்க. ஏ ப்ளஸ் பினா என்ன, ஏ மைனஸ் பினா என்ன. இது சாதாரண கூட்டல் கழித்தல் தான். ஸோ நம்ம எல்லாத்தையும் அட்டன் பண்ணாமல் அந்த போர்ஷன் மட்டும் அட்டன் பண்ணாலே நமக்கு மினிமம் 2 மார்க், மேக்ஸிமம் ஒரு 7 to 8 marks நம்மளால் எடுக்க முடியும். அதே சாப்டரில் முக்கியமான கணக்கு பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.19 a square minus 5a plus 7i2 equal to 0. இது ரொம்ப எளிமையான கணக்கு. இந்த கணக்கு பார்த்தாலுமே நம்மளால் ஒரு 2 மார்க்காவது எடுக்க முடியும். அடுத்து வர்க்கமூலத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் மட்டும் போடுங்க, அதுக்கான 1 மார்க் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தாலே தேர்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம மினிமம் 2 மார்க், மேக்ஸிமம் ஒரு 8 மார்க்காக நம்மளால் எடுக்க முடியும். இது வரைக்கும் நான் சொன்னதை பார்த்தா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், 1 மார்க்கில் 12 மார்க்கு, graph எடுத்தோம்னா 8, ஜாமெண்ட்ரியில் ஒரு 8 மார்க்கு, ஃபஸ்ட்டு சாப்டர் வரைக்கும் நான் மினிமம் மட்டும் சொல்கிறேன் 2 மார்க்கு, தேற்றம் ஃபோர்த்து சாப்டரில் ஒரு 2 மார்க்கு, ஃபிஃப்த்து சாப்டரில் ஒரு 2 மார்க்கு, செவன்த்து சாப்டரில் ஒரு 2 மார்க்கு, எயித்து சாப்டரில் ஒரு 2 மார்க்கு, தேர்ட் சாப்டரில் மினிமம் 2 மார்க். மொத்தம் 100க்கு 40 மார்க் மினிமம் எடுக்கலாம். இதுவே மேக்ஸிமம் இந்த டாபிக் மட்டும் நம்ம சொன்னது மட்டும் பார்த்தாலே 56 மார்க் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.